சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழி நடத்தும் nambi aroorar திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். முதல் நாள் நிகழ்வு, முதல் பாடல், அதாவது பிடி அதன் உரு உமை என்ற அற்புதமான பாடலுடைய விளக்கத்தை தான் நாம் இப்போது இப்போது பார்க்க இருக்கின்றோம். இந்த பாடலை எப்படி பாடுவது என்று நமக்கு இரண்டு ஓதுவா மூர்த்திகள் மிக அழகாக எளிமையான முறையில் நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதை வைத்து பாராயணம் செய்து நாம் பழகி கொள்ளலாம். அதோடு அதனுடைய பொருள் தெரிந்து ஓதினோம் அப்படின்னா அதனுடைய மகிழ்ச்சி இரட்டிப்பாகும், அதனுடைய பலன் இரட்டிப்பாகும். அந்த விதத்துல மேலோட்டமான ஒரு சில பொருள் எப்படி இதுல அமைத்து கொடுத்திருக்கின்றார் நமக்கு திருஞான சம்பந்த சுவாமிகள் என்பதை இந்த பாடலில் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதல்ல இது முதல் Thirumurai யில் அமைந்திருக்கின்றது. திருஞான சம்பந்த சுவாமிகள் என்று சொல்லப்படுகின்ற தமிழாகரர் நமக்கு அருளி செய்த அற்புதமான பதிகம் நூத்தி இருபத்தி மூன்றாவது பதிகமாக அமைத்து கொடுத்திருக்கின்றார். திரு வலிவலம் என்ற திருத்தலத்திற்கு அமைத்து கொடுத்த ஒரு பா பதிகம். இதில் ஐந்தாவது பாடல் பார்த்தீங்கன்னா, பிடி அதன் உரு உமை கொளமிகு கரி அது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் உரை இறையே என்று அற்புதமாக இந்த பாடலை நமக்கு அருளி செய்திருக்கின்றார். அதாவது வலிவலம் என்ற திருத்தலத்தில் இருக்கக்கூடிய இறைவர் தனது திருவடிகளை போற்றி துதித்து வழிபடுகின்ற அடியவர்களுடைய துயரை களைவதற்கு ஒரு சின்ன வேலை செய்ய போறாரு. துயரம் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே சைவர்களுக்கு தெரியும், பிறவி என்பது மட்டுமே நமக்கு துயரம். நோய் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா பிறவி என்பது மட்டும்தான் நமக்கு நோய். வேற ஏதாவது நோய் இருக்கான்னா கண்டிப்பா கிடையாது. அதாவது எப்போது இந்த உயிர் ஒரு உடலை எடுக்கின்றதோ அதுதான் மிகப்பெரிய துன்பம், அதுதான் மிகப்பெரிய துயரம், அதுதான் மிகப்பெரிய ஒரு நோயும் கூட. அப்ப அந்த நோயை களைவதற்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் இல்லையா? பெருமான் வந்து அதற்காக இறங்குகின்றார். அதாவது உயிர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இறங்குகின்றார். அதாவது சொரூப சிவமாக இருக்கும்போது உயிர்களால் அவரை அணுக முடியாது. அப்படி ஒருத்தர் இருப்பதே நமக்கு தெரியாது, தெரிஞ்சுக்க முடியாது, நம்மளுடைய தகுதி அவ்வளவுதான். அப்போ சொரூபம் சொரூபத்தில் இருக்கக்கூடிய சிவம் தடத்தத்திற்கு இறங்கி வர வேண்டும். தடத்தத்திற்கு இறங்கி வரும்போது பல வடிவங்கள் எடுத்தா எடு எடுக்கின்றார். அதுலதான் இப்ப நாம இங்க பார்க்கக்கூடிய பாடலும் நமக்கு அற்புதமாக அருளி செய்திரு செய்யப்பட்டிருக்கின்றது.
அதாவது உயிர்களுக்கு அருள் செய்யணும்னு முடிவு பண்ண சிவபெருமான் என்ன பண்றாராம், யானை வடிவம் எடுக்கின்றார். அதாவது யானை வடிவம் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே எத்திரம் நின்றான் ஈசன் அத்திரம் அவளும் நிற்பள் என்ற சித்தியாரின் பாடல்களுக்கு பாடல் வரிகளுக்கு ஏற்ப பெருமான் ஆண் யானையாகவும் அம்மா பெண் யானை வடிவமும் எடுக்கின்றார்கள். எடுத்து அழகான களிராக கணபதி என்ற யானையை நமக்கு கொடுத்து அருள் செய்கின்றார்கள். ஏன் அப்படின்னா அடியார்களுடைய துயரை களைய வேண்டும் என்பதற்காகவா. எத்தனை அற்புதமான ஒரு குறிப்பு பார்த்தீங்களா? அதாவது துயரத்தை களைவதற்காகவே எடுக்கப்பட்ட வடிவம்தான் கணபதி என்று சொல்லப்படுகின்ற மூத்த பிள்ளையாராக நமக்கு அருளி செய்யப்பட்ட இந்த வடிவம் என்பதை நமக்கு திருஞான சம்பந்த சுவாமிகள் மூலமாக நமக்கு தெரிகின்றது. அப்படி என்னங்க அடியார்களுக்கு துயரத்தை நீக்கினாரே, ஏதாவது சான்று சொல்ல முடியுமான்னா நிறைய சான்றுகள் சொல்ல முடியும். அதாவது இன்று காவேரி என்று சொல்லப்படுகின்ற அந்த நதி ஓடுவதற்கு காரணமாக இருந்தது பிள்ளையார் என்பது நமக்கு தெரியும். அதே மாதிரி மாங்கனி வரலாற நாம மறக்க முடியாது. அந்த புராணத்தையும் இந்த இடத்துல நினைவில் கொள்ளணும். அது மட்டும் அல்லாமல் இங்க விநாயகர் வழிபாட்டுல மிக அழகாக சொல்லப்படுகின்ற நிறைய வரலாற்று புராண செய்திகளை எடுத்து பார்த்தீங்கன்னா அடியார்களுக்கு அருள் செய்த அந்த குணத்தையும் தன்மையையும் நாம் பார்க்க முடிகின் முடிகின்றது. முருகப்பெருமானுக்கும் வள்ளி பிராட்டியாருக்கும் திருமணம் செய்வித்தது உட்பட சொல்கின்றேன். அப்ப பெருமான் வந்து அடியார்களுக்கு அருள் செய்யணும்னா தான் நேரடியாக வந்தா சில இடங்கள்ல செய்ய முடியாதுன்ற இடங்களுக்காக விநாயகர் என்று சொல்லப்படுகின்ற விக்னேஸ்வரன் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது விக்னங்க விக்னங்களை நீக்கக்கூடியவராக நமக்கு கணபதியை அருளி செய்திருக்கின்றார். இந்த குறிப்பை தான் நமக்கு இந்த பாடல்ல பார்க்க முடிகின்றது. அதாவது கடவுள் என்று சொல்லியாச்சுனாலே சொரூப சிவம். இங்க வந்து கலந்து நிற்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறதுனால இறையே என்ற ஒரு சொல்லை மிக அழகாக வைப்பதை நாம பார்க்க முடிகின்றது. அதாவது சொற்கள் கையாண்டிருக்கக்கூடிய விதமும் மிக அற்புதமான ஒரு குறிப்பாக பார்க்க முடிகின்றது. இந்த பாடல்ல வரக்கூடிய இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே குற்றெழுத்துக்கள். அதாவது நெடில் என்று சொல்லப்படுகின்ற இரு இரண்டு மாத்திரை கொண்ட அளவு கொண்ட எந்த ஒரு சொல்லுமே இல்லை இறையே என்பதை தவிர. மற்ற இடங்கள்ல எல்லாம் குற்றெழுத்துக்கள், அதாவது ஓரெழுத்து மாத்திரையாகவே அமைத்து கொடுத்திருக்கின்றார். இதுல இருக்கக்கூடிய சூக்குமம் என்னன்னு பாருங்க. நாம எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருக்கலாம், படிப்புல, செல்வத்துல, அந்தஸ்துல, ஆஸ்தி எதை எடுத்தாலும் நாம எவ்வளவு பெரிய ஒரு உச்சாணி கொம்புல கூட இருக்கலாம். ஆனா ஒரு கோயிலுக்குன்னு போனோம்னா முதல்ல யாரை பார்க்கிறோம்? அற்புதமான விநாயக பெருமானை தான் பார்க்கிறோம். அவரை பார்க்கும்போது, இந்த பாடலை படிக்கும்போது நம்ம மனசுல என்ன இருக்கணும்னா, சாமி நான் எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருந்தாலும் இது இந்த வாசலோட முடிஞ்சிருச்சு சாமி. உள்ள வரும்போது நான் ஒன்னுத்துக்குமே ஆகாதவனாகத்தான், அதாவது இந்த உயிர் எதற்குமே லாயக்கில்லாத ஒரு உயிராக உன்னிடம் சரணடைகின்றேன் என்று ஆணவத்தை வெளியே விட்டு விட்டு குறுகி நிற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிப்பை தான் நாம இந்த பாடல் மூலமாக பார்க்க முடிகின்றது. அதாவது குறுகி நிற்க வேண்டும் என்பதை குற்றெழுத்துக்கள் மூலமாக மிக அற்புதமாக அருளி செய்திருப்பதை பார்க்கின்றோம். இந்த சூக்குமங்கள் எல்லாமே நமக்கு திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய பாடல்கள்ல ஏராளமாக பார்க்க முடியும். அதாவது சில விஷயங்களை நேரடியாக சொல்லாமல், ஆனா நறுக்குன்னு வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி சொல்லுவோம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதை வந்து நாம கண்டிப்பா காழிப்பிள்ளையார்ட்ட தான் பார்க்க முடியும். அதே மாதிரி பாருங்க, இன்றைய காலகட்டத்துல, அதாவது இன்றைய வருடம் பார்த்தீங்கன்னா இர இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இரண்டாயிரத்தி முப்பது சஸ்டெயினபிலிட்டி அப்படின்னு இந்த உலகம் முழுவதுமே முழுவதுமாக ப பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு குறிப்பு. அதாவது பேண்தகு நிலை என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிலைப்பாடை நாம் பார்க்கின்றோம். ஆனா சைவர்களுக்கு இது ஏழாம் நூற்றாண்டிலேயே இருந்த ஒரு எண்ணம் அப்படிங்கிறத திருஞானசம்பந்த சுவாமிகள் பாடல் மூலமாக நாம பார்க்க முடிகின்றது. அதாவது பிடி என்று சொல்லப்படுகின்றது பெண் யானை, கரி என்று சொல்லப்படுவது யா ஆண் யானை, இரண்டும் சேர்ந்து வரக்கூடியதுதான் கணபதி என்றது நேரடியான பொருளாக இருந்தாலும் பெண் தகு நிலை மூலமாக, அதாவது சஸ்டெயினபிலிட்டி மூலமாகவும் நாம இதை அதோடு சேர்த்து பார்க்க முடிகின்றது. அது ஒரு மிகச்சிறந்த அற்புதமான ஒரு ப குறிப்பாகவும் இந்த பாடல்ல பார்க்க முடிகின்றது. அதே மாதிரி இந்த பாடலை கொஞ்சம் கொண்டு கூட்டி பார்ப்போம் பார்த்தோம் அப்படின்னா நேரடியாகவே இந்த பொருள் நமக்கு ரொம்ப அழகாக புரிந்து விடுகின்றது. அதாவது பிடி அதன் உரு உமை கொளமிகு பயில் கரி அது வடிகொடு கணபதி வடிவினன் வர அருளினன் மிகு கொடை. ஏன் அப்படின்னா தனதடி வழிபடும் அவர் இடர் கடிய. யார்ப்பா அப்படி செய்தது அப்படின்னா வலிவலம் உரை இறையே அப்படின்ற ஒரு குறிப்பு மூலமாக பெருமான் நமக்கு கொடுத்து அருள் செய்திருக்கிற கொடை யார் அப்படின்னா கணபதி. ஏன் அப்படின்னா சைவத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், முதல்ல விநாயகர் வணங்கிட்டு பிறகு சிவபெருமானை வணங்கக்கூடிய ஒரு குறிப்பை பார்க்கிறோம். இன்னைக்கு நாம கையில திருமுறைகளை வைத்திருக்கின்றோம், வாயில் திருமுறைகளை பாடுகின்றோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது யாருக்கு அப்படின்னாலும் பிள்ளையாருக்குத்தானே. அந்த பிள்ளையார் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு அந்த திருமுறைகள் கையில கிடைச்சிருக்குமா?
எந்த இடத்துல பிள்ளை Thirumurai கள் வைத்திருக்கிற வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறது முதற்கொண்டு நமக்கு காட்டி அருள் செய்தது பிள்ளையார் தானே. அப்ப அந்த நன்றி கடன் என்று நமக்கு இருக்க வேண்டும். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்பது போல நாம நமக்கு கிடைத்த Thirumurai கள் மூலமா இன்று நிறைய பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த செய் நன்றியை மறந்து விடாமல் விநாயகருக்கு, அதாவது மூத்த பிள்ளையாருக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த நூ நூறு நாட்கள் நமது பயணம் ஆரம்பிப்பதற்கு விக்ன விக்ன விக்னங்களை நீக்கி அருள் செய்யக்கூடிய கணபதியின் திருவடிகளுக்கும் பெருமானுடைய திருவடிகளுக்கும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளுக்கும் நன்றி சொல்லி முதல் பொழிவை நிறைவுக்கு கொண்டு வரலாம். மீண்டும் அடுத்த அடுத்த பொழிவில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.